Welcome to Thulir Channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பலாக்காயை வச்சு ஒரு சூப்பரான பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பலாக்காயில் பிரியாணி செய்யறதுக்கு முதல்ல நல்லா பிஞ்சாக இருக்கிற மாதிரி ஒரு பலாக்காய் எடுத்துக்கலாம். இந்த பலாக்காயை முதல்ல ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பலாக்காயை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் எண்ணெய் தடவிட்டு கட் பண்ணோம்னா பிசு பிசுன்னு கையில் ஒட்டாமல் இருக்கும். இப்போது சைடில் உள்ள தோலெல்லாம் செதுக்கிட்டு இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பலாக்காயை கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் நெய்யும் மூணு ஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானோன்னே அதில் ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலையை சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸ் மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுலேயே நல்ல பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளியை ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பலாக்காயை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது பிரியாணிக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா ரெண்டு ஸ்பூனும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா மிளகாத்தூள் இன்னொரு ஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்றைக்கி நான் பிரியாணி செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு துளசி பச்சரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு உப்பு சேர்க்கும் போது இந்த தண்ணியில் உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் சாதம் வெந்து வரும்போது உப்பு சரியாக இருக்கும். அரிசியை நல்லா கழுவிட்டு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை நம்ம இப்போது சேர்த்துக்கலாம். இது கூடவே பாதி லெமனோட ஜூஸையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி விசில் போட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் ஒரு விசிலும் லோ ஃப்ளேமில் ஒரு விசிலும் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொல பொலன்னு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இதில் இருக்கிற பலாக்காய் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்க, ரொம்பவே சூப்பராக மட்டன் பீஸ் மாதிரி அவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக டேஸ்டான பலாக்காய் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கும் மட்டன் பிரியாணி மாதிரியே இருக்குது. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.